உடல்ல கொழுப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க, பணக்கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை நம்ம சொல்ல சொல்ல உனக்கு வாய்க்கொழுப்பு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த கொழுப்பு அதிகம், அந்த கொழுப்பு, அது மாதிரி பணக்கொழுப்பு அதிகமாக இருந்தால் இதெல்லாம் தேவைப்படும்.
பண கொழுப்புன்னு இவர் சொல்றாரு, வாய் கொழுப்பு இருப்பாங்க, வாயிலேயே வடை சுட்டுக்கிட்டு இப்படி தான் பேசிட்டு இருப்பாங்க. கட்சி ஆரம்பிச்ச அன்னைக்கே சொன்னோம், பதினைந்து சதவீதம் வாக்குகளுடன் அரசியல் கட்சியை தொடங்கும் ஒரே தலைவர் விஜய் அண்ணா அப்படின்ட்டு. A line is always a line அப்படின்னு அவர் ப்ரூவ் பண்றாரு. Prashant Kishor அதனால அவர் கணிச்சிருப்பார், is a pre judger, அவருக்கு தெரியும். சில கட்சி மாதிரி வந்து திரள் நிதி தேடி எடுத்து வச்சுக்கிட்டு அதுல வந்து பண்ணலையே, அப்ப நீங்க பேசவே கூடாது.
அதுவும் தப்பு கிடையாது.
இங்க என்ன வேலை, என்ன தெரியும், எந்த இடத்துல யாரை நிக்க வச்சா ஜெயிக்கணும்னு எனக்கு தான் தெரியும். ஜெயிச்சாரா? ஜெயிக்கல, ஜெயிக்கல, அப்ப பேசக்கூடாது. கேட்டா எனக்கு தெரியாதுங்க, அது அவங்கவுங்க வியூன்னு போக வேண்டியதானே. ஒரு கட்சியோட வியூகத்தை பத்தி பேச உங்களுக்கு யார் சார் ரைட்ஸ் கொடுத்தா? உங்களுக்கு அந்த ரைட்ஸே கிடையாது. முதல்ல அந்த அறிவே இல்லை, அதை நீங்க வளர்த்துங்க ஃபர்ஸ்ட். பெருசா புக்கு படிச்சிருக்கேன், என்னுடன் யாராவது விவாதம் செய்ய இருக்கிறீர்களா இருக்கிறீங்களான்னு கேட்குறீங்களா, நான் விவாதிக்க ரெடி. எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாயில வந்து கலைஞருக்கு சிலை வைப்பேன், நீங்க பேனா சிலை எதிர்த்தோம். ஏன் எதிர்த்தாங்க? அதுக்கு பல பிரச்சனைகள் இருக்கும். அதுவே அதே பேனா சிலையை அண்ணா அறிவாலயத்தை வச்சு யாராவது கேள்வி கேட்பாங்களா?
இதுக்கு சீமானும் குரல் கொடுத்தார்.
சார் பரத், நான் கேட்டதுக்கு பதில் நீங்க எல்லாத்துக்கும் முட்டு கொடுக்காதீங்க. இப்ப விஜய் நான் வந்து Prashant Kishor வச்சுப்பாரு, ஜான்ராஜ் ஆரோக்கியசாமி வச்சுப்பாரு, aadhav arjuna வச்சுப்பாரு, எக்ஸ் வச்சுப்பாரு, ஒய் வச்சுப்பாரு, யாரை வேணாலும் வச்சுப்பாரு சார். அது அவரோட காசு சார். அவர் யார்ட்டையும் காசு வாங்கல, தான் சம்பாதிச்ச காசை போடுறாரு. உங்களுக்கு அப்படி கிடையாது. உங்கள் நீங்கள் அவரே சொல்றாரு என்கிட்ட காசே இல்லை அப்படின்றாரு. அதுதான் உங்க பிரச்சனை. காசு இருந்தா நீங்களும் வியூக அமைப்பாளரை வச்சுப்பீங்க. காசு இல்லாம இருக்க அண்ணன் நிறைய நிறைய அறிவு இருக்கு, நிறைய அறிவு இருந்தா அந்த மாதிரி பேசவே மாட்டீங்க.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு kamesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். நல்லா இருக்கேன் பிரதர்.
சீமான் அவர்கள் இன்னைக்கு கொடுத்த செய்தியாளர் சந்திப்புல விஜய் அவர்களுக்கு வந்து பண கொழுப்பு வந்து அதிகமானா இந்த மாதிரி வியூக வகுப்பாளர் இவங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்து இந்த மாதிரி ஒர்க் பண்றது அப்படிங்கிறது ஒரு வழக்கமான ஒரு விஷயம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு.
ஆ
அவர் மென்ஷன் பண்ண அந்த ஒரு வார்த்தை பண கொழுப்பு, விஜய் அவர்களை மென்ஷன் பண்ணி தான் அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காரு. எப்படி பார்க்கறது?
வாய் கொழுப்பு உள்ளவங்க அப்படிதான் பேசுவாங்க, வேற என்ன சொல்லணும்? பண கொழுப்புன்னு இவர் சொல்றாரு, வாய் கொழுப்பு இருப்பவங்க வாயிலேயே வடை சுட்டுக்கிட்டு இப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க. ஏங்க, ஒருத்தர் வந்து ஒரு வியூக அமைப்பாளர் அமைச்சுக்கிறதுனால அது தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏதாவது கான்ஸ்டியூஷனல் தப்பு இருக்கா?
இல்லை,
ஏதாவது இல்லீகலா? அப்பெல்லாம் எதுவும் கிடையாது. ரெண்டாவது, அவர் வந்து தான் சம்பாதிச்ச சொந்த காசை தாங்க செலவு பண்ணி அவர் வச்சுக்கிறாரு. சில கட்சி மாதிரி வந்து திரள் நிதி தேடி எடுத்து வச்சுக்கிட்டு அதில் வந்து பண்ணலையே, அதை அப்போ நீங்கள் பேசவே கூடாது.
அதுவும் தப்பு கிடையாது.
புரியுதா நான் சொல்றது? நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியுதா? புரியல சார்?
புரியுது புரியுது. இல்லை பிரதர், இப்போ தேர்தல் வியூக வகுப்பாளர் தப்பு இல்லை அப்படின்னு சொன்னீங்க, அதே மாதிரி திரள்நிதியும் தப்பு இல்லைல்ல.
இப்போ சார் நான் உங்க அது அப்படி சொல்லியே நீங்கள் எப்படி சொன்னீங்க? நீங்கள் நானும் அவர் பேசினதை கேட்டேன். ஆனால் என்ன சொன்னார்? உட்கட்சியோட பிரச்சனைங்க, அதாவது அவங்க இஷ்டங்க, அவங்கவுங்களுக்கு ஆய்ப்பு இருக்குன்னு. அதுக்கு வந்து ஆயிரத்தெட்டு இது சொல்கிறாரு. எனக்கு பிரசாந்த் கிஷோருக்கு என்ன தெரியும், இங்கே என்ன வேலை, என்ன தெரியும், எந்த இடத்துல யாரை நிற்க வச்சா ஜெயிக்கணும்னு எனக்கு தான் தெரியும்.
பிரசாந்த் கிஷோருக்கு இங்க என்ன வேலை?
ஜெயிச்சாரா? ஜெயிக்கலல்ல, ஜெயிக்கலல்ல, அப்போ பேசக்கூடாது. ஜெயிச்சதுக்கப்புறம் பேச சொல்லுங்க. அதுதான் சொல்கிறல, எதை பேசணும்
ஜெயிச்சதுக்கு அப்புறம் வந்து பேச சொல்லுங்கன்னா நீங்க என்ன களத்துக்கே வரலையே, டிவிக்கு என்ன களத்துக்கே வரலையே
எது சார்? அதை அப்போ நீங்கள் ஏன் பேசுறீங்க? உங்களை யார் சார் பேச சொல்கிறா? கேட்டால் எனக்கு தெரியாதுங்க, அது அவங்கவுங்க வியூன்னு போக வேண்டியது தானே. ஒரு கட்சியோட வியூகத்தை பற்றி பேச உங்களுக்கு யார் சார் ரைட்ஸ் கொடுத்தா? உங்களுக்கு அந்த ரைட்ஸே கிடையாது. முதல்ல அந்த அறிவே இல்லை, அதை நீங்கள் வளர்த்துங்க ஃபஸ்ட்டு. பெருசாக புக்கு படிச்சிருக்கேன், என்னுடன் யாராவது விவாதம் செய்ய இருக்கிறீர்களா இருக்கிறீங்களான்னு கேட்குறீங்களா? நான் விவாதிக்க ரெடி. அறிவன் சார்ந்து பேச சொல்லுங்க. அவர் எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு இருக்குது சார். அவங்களோட விஷயம், எனக்கு பிடிக்குது பிடிக்கலன்றது வேற, அது தேவையில்லாதது. என்ன சொல்லியிருக்கணும் அவர்? சார் அவங்க கட்சி பாலிசி அவங்க எடுத்துக்கிறாங்க, யார் வேணாலும் வச்சுருவாங்க. உங்ககிட்ட காசு வாங்கிட்டு பண்ணுறாரு, அவர் உழைச்ச காசை செலவு பண்ணுறாரு சார். அவர் உழைச்சி சம்பாதிச்ச காசு, யாருக்கும் பதில் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் திரள் நிதி சொன்னீங்கல்ல, இந்த திரள் நிதிக்கு அவருக்கு பதில் இருக்கு, கொடுக்குறாரு அவரு. நான் காசு கொடுத்துருக்கேன், நாம் தமிழருக்கு ஃபண்ட் பண்ணியிருக்கேன். அப்போ நான் ஃபண்ட் பண்ணேன் அப்படின்னா அப்போ எனக்கு பதில் சொல்லணும் அவரு. எல்லா ரைட்ஸும் எனக்கு உண்டு. அதில் யாரை கேட்டு இப்படி முடிவு எடுத்தீங்கன்னு சார் சர்வாதிகாரம் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு.
சார். அதான் அவரே சொல்றாருல, எல்லா
சும்மா இருங்க. என்ன சொன்னார் அவரு? என்ன சொன்னாரு?
எல்லாத்துக்கும் பதில் சொல்ல முடியாது.
என்ன பதில் சொல்ல? அப்ப எதுக்கு இது பேசுற நீங்க? உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது? அவர் உழைச்ச காசு, சினிமாவில் சம்பாதிச்ச காசு அவர் செலவு பண்றாரு அவர் கட்சிக்கு. நீங்க உங்க காசு அது? நாம் தமிழர் கட்சி அவங்க சொந்த காசா? அவர் சீமானோட காசா சார்? சொல்லுங்க எனக்கு, அவர் காசா? சொல்றாருல திரள் நிதி தான்ட்டுன்னு. அப்ப திரள் நிதி அரசு அரசியல் நீங்க பண்றீங்க அப்படின்னா அப்ப எல்லாரும் ஒத்து போற மாதிரி எல்லாருக்கும் தேவையானதை பண்ணும். உங்களை அந்த பொறுப்புல உட்காந்து வச்சிருக்கு அது. அப்ப உங்களுக்கும் திமுகவுக்கு வித்தியாசம் கிடையாது. நீங்க பழி சொல்றது உங்களுக்கு அர்த்தம், உங்களுக்கு இதுவே கிடையாது, தகுதியே கிடையாது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு ஏன் தி இவங்களை பார்த்து கேள்வி கேட்கறாங்க? தவறு நடந்துச்சுன்னா அரசாங்கத்தை பார்த்து. ஏன்னா அது அவங்க வீட்டு பணம் கிடையாது, திமுக கட்சி பணம் இல்ல சார், மக்களோட வரி பணம். அந்த மக்கள் வரி பணத்தை நீ வீணா செலவழிச்சனா, கொள்ளடிச்சனா, லஞ்சம் வாங்கினா, இதெல்லாம் பண்ணனா கேள்வி கேட்போம் நாங்க. உன் வீட்டு காசு தான் நாங்கள் கேள்வி கேட்போமா? எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாயில வந்து கலைஞருக்கு செலவு வைப்பேன் நீங்க பேனா சிலை எதிர்த்தோம். ஏன் எதிர்த்தாங்க? அதுக்கு பல பிரச்சனைகள் இருக்கும். அதுவே அதே பேனா சிலைய அண்ணா அறிவாலயத்தை வச்சு யாராவது கேள்வி கேட்பாங்களா சார்?
இதுக்கு சீமானும் குரல் கொடுத்தார்.
வர நான் கேட்டதுக்கு பதில் நீங்க எல்லாத்துக்கும் முட்டு கொடுக்காதீங்க, புரியுதா? எல்லாத்துக்கும் முட்டு கொடுக்காதீங்க. நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நீங்க நான் கேட்டது என்ன உங்ககிட்ட? எண்பத்தி ரெண்டு கோடியில நீ செலவு பண்ற, அது நீ ஏன் அரசாங்க வரி பணத்துல பண்ற, உன்னோட வீட்டுக்குள்ள பண், அதை தான் சொல்றேன். அதே தான் இப்போ விஜய் நான் வந்து பிரசாந்த் கிஷோர் வச்சுப்பாரு, ஜான்ராஜ் ஆரோக்கியசாமி வச்சுப்பாரு, aadhav arjuna வச்சுப்பாரு, எக்ஸ் வச்சுப்பாரு, ஒய் வச்சுப்பாரு, யாரை வேணாலும் வச்சுப்பாரு சார். அது அவரோட காசு சார். அவர் யார்ட்டையும் காசு வாங்கல, தான் சம்பாதிச்ச காசை போடுறாரு. உங்களது அப்படி கிடையாது. உங்கள் நீங்கள் அவரே சொல்றாரு என்கிட்ட காசே இல்லை அப்படின்றாரு. அதுதான் உங்க பிரச்சனை. காசு இருந்தா நீங்களும் வியூக அமைப்பாளரை வச்சுப்பீங்க. இல்ல அது அடுத்தது அவர் தானே சொன்னாரு என்கிட்ட காசு இல்லை, காசு இல்லாம இருக்கேன்.
காசு இல்லையா?
அண்ணன்ட்டு அதிக நிறைய அறிவு இருக்கு, நிறைய அறிவு இருந்தால் அந்த மாதிரி பேசவே மாட்டீங்க சார். ஃபர்ஸ்ட் அதிகமான அறிவு இருக்கு, அதோட சேர்த்து வாய்க்கொழுப்பு இருக்கு, அதையும் அடக்கணும். நாவடக்கம் ரொம்ப தேவை ஒரு தலைவனுக்கு.
தெரியும்ல? நீங்க என்ன வச்சு பேசுறீங்க? யாரை எதை கம்பேர் பண்றீங்க?
சார், அவர் சொன்ன அந்த விஷயத்த நல்லா பாருங்களேன்.
என்ன பார்க்கணும்?
மக்களை புரிஞ்சுக்கிட்டு நான் மக்களோட மக்களா நிக்கிறேன், எனக்கு வீக வகுப்பாளர் இதெல்லாம் வந்து தேவையில்லை.
நின்னுக்கோ. அது அது வேற, அது வேற. அது எப்போ சொல்லியிருக்கணும் சார்? அவங்க கட்சி பாலிசி சார், அவங்க இஷ்டம், அவங்க என்னால எடுப்பாங்க. தம்பி அவர் ஏதோ பார்த்துப்பாரு, நீங்க ஏன் சார் வியூக அமைப்பாளர் வச்சுக்கல அப்படின்னு கேட்டார்னா அதுக்கு தான் இந்த பதிலாக இருக்கணும். தன்னை பெருமைப்படுத்திக்கிட்டு இன்னொருத்தனை சிறுமைப்படுத்தக்கூடாது, புரியுதா? தன்னை பெருமைப்படுத்திக்கிட்டு இன்னொருத்தனை சிறுமைப்படுத்தக்கூடாது. நீங்க ஃபெயிலியர் இது வரைக்கும் பதினாலு வருஷத்துல, பதினஞ்சாவது வருஷத்துல. அதனால தான் வள்ளுவன் சொல்லியிருக்கான், அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமை தான் குற்றமே கூறிவிடும்னு. தமிழ் படிச்சிருக்கேன், எனக்கு அவ்வளோ தெரியும், அறிவார்ந்த தமிழ் சமூகத்தை நான் தூக்கி கொண்டு போகிறேன், நான் எப்படிப்பட்ட ஒரு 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 அரசியலை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கேன்னு வாயிலே வடை சுடாதீங்க, அது செயலில் காட்டுங்க. நினைச்ச போது இஷ்டத்துக்கு பேசுறீங்க. ஒன்று லெஃப்ட்ல நில்லு, ரைட்ல நில்லு, லாரி அடிச்சு சாவுன்றீங்க, பணக்கொழுப்பு திமிரில் அலையிறன்றீங்க. என்ன நடக்குது? என்ன என்ன வேணாலும் நீங்க பேசுவீங்களா? எதுவுமே திரும்பி பேச மாட்டாங்கன்னா இது தவறா தவறு இல்லையா சார்? மனசாட்சி உள்ளவன் நேர்மையா நடுநிலைவாதி கேளுங்க சார். அவங்க தம்பிகள் முட்டு கொடுப்பானுங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, நான் நடுநிலைவாதியாக தான் பேசுறேன். இது தவறு, அண்ணன் அப்படி பேசுறது கூடாது. என்னோட ஒரே கேள்வி இதே அண்ணனுக்கு நான் வைக்கிறேன். ஒரு ஒரு மேடையிலையும் அத்தனை பேரை பத்தி பேசுறீங்கல்ல, வ உ சிதம்பரனார் தெரியும்ல, அவர் என்ன பண்ணாரு?
ம்
தன் சொத்தை வித்து கப்பலோட்டிய தமிழன்னு கப்பலை கொண்டு வந்தார். ஏன் இந்த கப்பல் இருக்கு, இப்படி ஒரு இருக்கிறனால தான் நீங்க வணிகம் பண்றீங்க, நாங்க ஆரம்பிக்கிறோம்டா அப்படின்றார். அந்நிய அன் அன்று நம்ம அடிமைப்பட்ட காலத்துல வெள்ளையனை வெளியேற்ற, வெள்ளையர்களை வெளியேற்ற தான் சொத்தை வித்து செலவு பண்ணார் சார். இன்னைக்கு கொள்ளையர்களை வெளியேற்ற தான் சம்பாதிச்ச காசை விஜயனா விற்கிற செலவு பண்றாரு. அப்ப இது பண கொழுப்புனா அப்ப அவர் என்ன சொல்வீங்க?
ரெண்டாயிரம் கோடி பேரம், இரநூறு கோடி பேரம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க.
என்னது ரெண்டாயிரம் கோடி, என்ன இரநூறு கோடி?
சீமான் அவர்கள் இதற்கு முன்னாடி வந்து பேசியிருந்தார்ல
ப்ரூவ் பண்ண சொல்லுங்க. நான் தான் கேட்டேன்ல, இரநூறு கோடியை விட்டு வருது பெருசா, நான் ரெண்டாயிரம் கோடி விட்டு வருது பெருசான. ரெண்டாயிரம் கோடி எந்த கட்சி சொன்னான்னு சொல்ல சொல்லுங்க சார் பாப்போம். இந்த கட்சி எனக்கு ரெண்டாயிரம் கோடி கொடுக்க சொல்லிச்சு, கொடுத்தாங்க, நான் வேணாம் சொன்னேன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம். சும்மா அதான் சொல்றல, முதல்ல வாய்க்கொழுப்பு வா வாயில வடை சுடுறதுன்ட்டான்ல. நீங்க ஒருத்தரை பத்தி விமர்சிக்க உங்களுக்கு தகுதியே கிடையாது. நமக்கு தகுதி கிடையாது சார். நீங்க பேசுறதுனால தான் உங்களை நாங்க பேச வேண்டியதா இருக்கு. நான் உங்களை அண்ணன் அவ்வளவு தூரம் மரியாதையை நாங்க பாக்குறோம். திருப்பி திருப்பி சீண்டிக்கிட்டே இருக்கீங்க ஒரு ஒரு விஷயத்துக்கும். உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? நீங்க கணக்கு கொடுத்துட்டீங்களா? இவ்வளவு பேசுறீங்க டிரான்ஸ்பரண்ட் டிரான்ஸ்பரண்ட் டிரான்ஸ்பரண்ட்னு. எத்தனை வாட்டி இந்த பதினஞ்சு வருஷத்துல அவங்க கட்சியோட இதை வந்து நிதி நிலை அறிக்கையை வெளியில கொடுத்துருக்கீங்க? வெள்ளை அறிக்கை கொடுத்துருக்கீங்களா? உங்க பேஜ்ல போட்டிருக்கீங்களா? இவ்வளவு கணக்கு வந்துச்சு, இவ்வளவு பணம் வந்துச்சு, நாங்க இவ்வளவு செலவு பண்ணோம், இவ்வளவு மிச்சம் இருக்குன்ட்டுன்னு. இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையே.
நேர்காணல்கள்ல சீமா, இல்லை நான் சொல்றேன், இப்ப நேர்காணல்கள்ல சீமான் அவர்கள்ட்ட உங்களுக்கு கட்சி நடத்த எப்படி பணம் வருது அப்படின்னு கேட்கும்போது, ஏன்னா இதை பார்த்து திமுக அதிமுக பத்தி கேட்க மாட்டீங்க, என்ன மட்டும் பார்த்து கேட்குறீங்க.
எதுல சார்? அவன் திருடன் சார், நீங்க நேர்மையானவர் தானே, நீங்க சொல்லுங்க சார் வெளியில. அவன் திருடன் நானே சொல்றேன், ரெண்டு பேரும் திருட்டு பசங்க, அவங்கள விட்டுருவோம். நீங்க நேர்மையானவர், எவ்வளவு பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்க போறேன், என்ன ஒரு லட்சிய கொள்கையோட இருக்கேன், மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்லிட்டு இருக்கீங்களே தமிழகத்தை நான் எப்படி நீங்க காட்டுங்க, you prove it. இங்க பாருங்கப்பா, இந்த இந்த வருஷம் எனக்கு இவ்வளவு பணம் வந்துச்சு, இவ்வளவு செலவு பண்ண, இவ்வளவு மிச்சம் இருக்கு, ஒரு வாட்டி நீங்க சொல்லியிருக்கீங்களா? எப்ப பாரு காசு இல்ல காசு இல்லன்றீங்க. அப்புறம் கட்சி மட்டும் எப்படி பதினஞ்சு வருஷமா நடத்துறீங்க?
அது சொல் நீங்களே சொல்றீங்க திரள்நிதி அப்படின்னு சொல்லிட்டு.
அது திருநெல்வேலி காட்டணும்ல, எங்க காட்டுறீங்க? யாரு காமிச்சீங்க?
ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்ல காட்டுங்க சார், அப்புறம் பேசுறோம் நாங்கள். அப்போ நீங்க பேசவே கூடாது. திரள் நிதி வச்சு நீங்க பண்றீங்க அப்படின்னா அது உங்க காசு கிடையாது. எப்படி கவர்மெண்ட்டுக்கு ஒரு முடிவு எடுக்கலாம், ஆனால் அது மக்களுக்கு, அப்போ மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடாது. அதை தான் கொடுக்குறான் மக்கள் வரி பணத்தை. அதனால தான் நீங்க கொள்ளடிச்சாலும் கேட்குறோம். அது உங்க கட்சிக்குள்ள நீங்க என்ன பண்ணாலும் அதை நாங்கள் கேட்க மாட்டோம். அது அவன் இஷ்டம்ட்டு போயிட்டே இருப்போம். அப்போ நீங்க திரள் நிதி வச்சு செய்றீங்கன்ற போது அந்த திரள் நிதியை எவ்வளவு திறம்பட செலவழிக்கணுன்ற ஒரு கணக்கு இருக்கு.
இப்போ இதுவும் கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய விஷயத்துக்குள்ள தானே வருது.
எது கட்சிக்குள்ள
அவங்க கட்சிக்குள்ள திரள்நிதி கொடுத்து வந்து செலவு பண்ணி கட்சி நட
சார்? கொடுத்தவங்க கிட்ட பதில் சொல்லுங்க சார். நீங்க கொடுத்தவன் நானே இருக்கேன், பதில் சொல்லுங்க சார் அப்படின்னு என்ன பண்ணுவீங்க? ஃபண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? பதில் சொல்லவே இல்லையே. எத்தனை லட்சம், எத்தனை தமிழர்கள், உலக தமிழர்கள் அத்தனை பேர் ஃபண்ட் பண்ணியிருக்காங்களா? யாருக்காவது ஒருத்தருக்கு பதில் சொல்றீங்களா? உங்க கட்சிக்குள்ள இருக்கிறவன் பேசினாலே வெளில போடா அப்படின்றீங்க மாவட்ட செயலரை பார்த்து.
கட்சி நடத்துறதே உங்களுக்காக தானே அப்படின்னு தானே சொல்றாரு.
இது ஏன் கட்சி, ஏன் கட்சி எங்க சொன்னாரு?
மேடைகள்ல அதானே சார் சொல்லிட்டு இருக்காரு.
யா சார், இந்த மேடை பேச்செல்லாம் இந்த அல்வா பேச்செல்லாம் இங்க வேணாம், தெரியும்ல. முதல்ல தமிழர்களுக்குன்னு ஒரு பண்பாடு இருக்கு. அதுல முக்கியமான விஷயம் புறங்கூறாமை. வள்ளுவன் சொல்லியிருக்கான், விருந்தோம்பல், புறங்கூறாமை, இதெல்லாம் வந்து தமிழனோட அறநெறி வழிமுறைகள், உலகத்துக்கே கத்துக் கொடுத்துருக்கோம், தெரியும்ல. அந்த காலத்துல தூதுவன் நம்மளை தேடி வீட்டுக்கு வர்றவன் ஒரு கொலையாளி எதிராளியே இருந்தாலும் அவனை விருந்தோம்பல் செய்யற பழக்கம் உண்டு நமக்கு. வாயில மட்டும் ஸ்டேஜ்ல பேசக்கூடாது, அதை குறைஞ்சபட்சமாவது நம்ம நடைமுறை செய்யணும். குறைஞ்சபட்சமாவது.
அதுக்கு அதிகாரம் கைக்கு வரணும் சொல்றது.
எதுக்கு சார்? முதல்ல நடந்துக்கிறதுக்கு பேசிட்டு இருக்கோம். உங்க அதிகாரத்தை தூக்கி குப்பையில போடுங்க. அது அதிகாரம் பண்றது நாட்டை நிறைவேற்க. நான் சொல்றது உங்களையே நிறைவேற்றிக்க. ஒரு தனி மனிதன் நான் கரெக்டா இருக்கணும். காந்தி சொல்லியிருக்காரு, to be the change you be the சேஞ்சுன்னு இருக்காரு. மாற்றம் வேண்டும் என்றால் உன்னிடம் மாற்றத்தை துவங்குன்றார். அது வேற. நீங்க சொல்றது to be into the system, to change the system you should be into the சிஸ்டம்ன்றார். நான் கேட்கறது மாற்றம் பேசுறீங்களா? அறிவார்ந்த தமிழ் சமூகமே, அழுக அறிவார்ந்த தமிழ் சமூகமே, கொஞ்சம் மாறுங்க மாறுங்கன்னு கேட்குறீங்களா? முதல்ல நீங்க மாறுங்க. எதை பேசணும் எதை பேசக்கூடாது அப்படின்ட்டுன்னு நான் கேள்வி ஒன்றே ஒன்று வைக்கிறேன் சார். கடைசியா திருப்பி திருப்பி இதை பற்றி பேச வேணாம். இதே பணத்தை வெள்ளையர்களை வெளியேற்ற வஉசி தன் சொத்தை மொத்தையும் விட்டு கொடுத்தாரு. இது மாதிரி பல பேர் செஞ்சிருக்காங்க. இப்போ கொள்ளையர்களை வெளியேற்ற விஜய் என்ன செய்யறார்? இது பண கொழுப்புனா அது என்ன? அதுவும் பண கொழுப்பா என்னன்னு அவர் சொல்ல சொல்லுங்க, அப்புறம் பேசுவோம்.
சார், நேற்று விஜய் அவர்கள் வந்து திருநர் விங் அப்படின்ட்டு ஒரு விஷயம் வந்து துவங்கியிருக்காங்க. அதாவது வந்து நடிகர் விஜய் அவர்கள் திருநர் விங் என்று துவங்கியிருப்பது நல்ல விஷயம், அதை ஒன்பதாவது இடத்தில் வைத்திருப்பது என்பது தேவையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசியிருக்காங்க. இதை சொன்னவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநர் இயக்க செயல்பாட்டாளர் ஸ்மைல் வித்யா அப்படிங்கிறவங்க அவங்களோட ட்விட்டர் பேஜில் வந்து பேசியிருக்காங்க.
சரி,
இது நேற்றிரவு கொஞ்சம் பேசு பொருளாக மாறினுச்சு. அதான் ஒன்பதாவது இடத்துல வச்சு ஓகே
இருபத்தெட்டு விங்ஸ் மொத்தம் பதினாறு இன்ச்சு, இப்போ இருபத்தெட்டு ஆக்கியிருக்காங்க, பண்ணியிருக்காங்க.
பன்னெண்டு கூட போயிருக்கு.
நல்ல விஷயங்கள் நிறையா இருக்குது அதில். அதெல்லாம் எதுவுமே உங்கள் கண்ணுக்கு தெரியாதா? தற்செயலாக எழுதும்போது ஒன்று வந்துருச்சு அப்படின்னா அதை மட்டும்தான் பார்ப்பீங்களா? குற்றம் மட்டும்தான் பார்ப்பீங்களா எல்லாரும்? ஒரு வயதானவர்களுக்கு சூ சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு ஒரு விங் ஆரம்பிச்சிருக்காங்க. இது வரைக்கும் எந்த கட்சியிலையும் பண்ணாதது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். சூப்பரான ஒரு விஷயம். குழந்தைகளுக்காக ஒரு விங் ஆரம்பிச்சிருக்காங்க. அதை ஒருத்தர் கிண்டல் பண்ணி ஒரு தலைவர் பேசியிருக்காரு. அது என் சார் அதை தான் சொல்கிறல, அது என்னன்னே தெரியாமல் ஐஏஎம்ல படிச்சுட்டு ஆக்ஸ்போர்டில் வந்தவர்லாம் என்னன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது.
அதான் அவங்க கட்சியில் இருக்கவங்களே குழந்தைகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு.
அது என்ன அந்த அளவுக்கு கூட அறிவு இல்லாதவங்களா என்ன அவங்க? என்ன அது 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 என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். தெரியாமல் சும்மா அவர் ஏதாவது சைலண்டாக ஜாலியாக சொல்லிட்டு போயிருக்காரு.
அது சீரியஸாக எடுத்துக்கணுன்ற அவசியம் இல்லை, இருந்தாலும் அதை நான் புரிய வைக்கிறேன். குழந்தைகள் விங் அப்படின்னா என்ன தெரியும்ல, உடனே குழந்தைங்களை அரசியலுக்குள்ள கொண்டு வந்து அதை சொன்னார், குழந்தைகள்லாம் அரசியலுக்குள்ள கொண்டு வர முடியாது, பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கணும், எலெக்ஷன் கமிஷன் ஒத்துக்க மாட்டாங்க, இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். என்ன இந்த வியாக்கியானம்லாம் எல்லாருக்கும் தெரியும் என்னன்றது. அது குழந்தைகள் விங்குனா என்ன தெரியும்ல, குழந்தைகளை ஸ்பெஷலைசேஷன் பண்ணுறது, புரியுதா? ஒரு குழந்தை பல விதமாக இருக்குது. அடுத்த தலைமுறைக்கான தலைவன் நான் சொன்னல, இதுதான் அது. புரிஞ்சுக்கங்க. திருப்பி திருப்பி நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன்னா இந்த நோக்கி தான் அவர் பயணிக்கிறாரு. அடுத்த தலைமுறை எப்படி பார்க்குறாரு அந்த குழந்தைய. ஒரு குழந்தை ஓட்ட பந்தயத்தில் சிறப்பாக இருக்கும், அதுக்கு என்ன பண்ணுன்னு தெரியாது. அப்போது அந்த கட்சியில் இருக்கும் நிர்வாகிகள் அந்த குழந்தை யாரோ அந்த குழந்தையை கொண்டு வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணி ஒலிம்பிக் வரைக்கும் கொண்டு போகிறதுக்கான வேலைகள் செய்வாங்க. ஒரு போன வாரம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், அவர் பேர் மறந்துட்டேன், தாவேக்காவோட நிர்வாகி தூத்துக்குடியில் நடைப்பயணம் வந்தார். தெரியுமா உங்களுக்கு எதுக்கு வந்தார்? ஒரு பச்சிலம் குழந்தை, ஆறு மாத ஒரு வருட குழந்தை போல இருக்கு, ஆறு மாசமா ஒரு வருஷ குழந்தை. அந்த குழந்தைக்கு வந்து ஒரு ஊசி ஒன்று போடணும், ஏன்னா அதால் கை கால் நகர முடியாத ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு பதினாறு கோடி ரூபா செலவாகும்னு சொல்லியிருக்காங்க. அந்த அந்த குழந்தைக்காக ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ண ஃபண்டு கொடுக்கறதுக்காக தூத்துக்குடியில் நடந்து வந்தார். இதுக்கு போன வாரம் ரிலீஸ் ஆன தல ரசிகர்கள் படம், அஜித் சார் படம் ரிலீஸ் ஆச்சு இல்லை, விடாமுயற்சி.
விடாமுயற்சி.
அதுக்கு அந்த தல ரசிகர்கள் என்ன தெரியுமா பண்ணாங்க, திருவொற்றியூரை சார்ந்த, வடசென்னை திருவொற்றியூரை சார்ந்த அந்த அஜித் ரசிகர்கள்லாம் பேனர், போஸ்டர், என்ன பட்டாசு, பாலாபிஷேகம் எதுவுமே செலவு பண்ணல தேட்டருக்கு. அந்த பணத்தை அப்படியே இந்த தவெக நிர்வாகி வந்து இப்படி பண்ணுறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கலெக்டர் அந்த மொத்த பணத்தை ஒரு செலவு பண்ணுவாங்கல்ல, அவங்கெல்லாம் சேர்ந்து ரசிகர்கள்லாம் சேர்ந்து அதை மொத்தமாக சேர்த்து அந்த குழந்தைக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் குழந்தை நலன், குழந்தை அணி அப்படின்றால் குழந்தை நலன் அணின்னு அர்த்தம், புரியுதா? இந்த இடத்துல தான் நான் சொன்ன அன்னைக்கே உங்ககிட்ட தான் சொன்னேன், ஃபஸ்ட்டு முதல் ஓட்டு அஜித் சாரோட ஓட்டு இருக்கும்னு சொன்னேன்ல, இப்படி தான் அது. இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் இந்த இடத்துல தலையோட ரசிகன் நான் இருப்பேன், தளபதியின் தொண்டனாக மாறுவேன் அப்படின்னு சொன்னான் தெரியுமா? இந்த தல ரசிகர்களும் தளபதி ரசிகனும் சேர்ந்து தொண்டனும் சேர்ந்து தான் அதை நிறைவேற்றிருக்காங்க, அந்த குழந்தைக்கு செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் தான் குழந்தைகளுக்கான சிறப்பு. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். ஒரு குழந்தை நல்லா படிக்கும், ஒரு குழந்தைக்கு டியூஷன் தேவைப்படும், ஒரு குழந்தை நல்லா பாட்டு பாடும். ஒரு ஒரு தனித்திறமை உள்ள ஒரு ஒரு இந்த உலகத்தில் பிறக்கும் ஒரு ஒரு ஜீவனுக்கும் கடவுள் ஏதோ ஒரு தனித்திறமை கொடுக்குறான். அந்த தனி ஸ்பெஷல் ஸ்கில் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பெஷல் ஸ்கில்ல இப்போலேருந்தே தெரிஞ்சு அதை க்ரூம் பண்ணக்கூடிய ஒரு குழந்தைகள் அணியை தான் அவங்க உருவாக்கியிருக்காங்க. இதுதான் அங்கே இருக்கிற விஷயம், புரியுதுங்களா? அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி உடனே உங்களுக்கு ஒன்றும் தெரியலன்னுலாம் அர்த்தம் கிடையாது. இந்த அளவு கூட மூளை இல்லாதவங்களாம் யாரும் இல்லை. இது எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கே தெரியும்ல, பதினெட்டு வயசு கீழே போட முடியாது, அப்புறம் எப்படி அணின்னா இது வந்து சில தொண்டர்கள் வேலை செய்வாங்க. அவர்கள் தமிழகத்தில் இருக்கும் குழந்தைகள் எத்தனை பேரோ அத்தனை பேரில் யார் யாருக்கு என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர்களுக்கு நிவர்த்தி செய்யணும் நிவர்த்தி செய்யணும், அவங்க பிரச்சனையை தீக்கணும் பிரச்சனையை தீக்கணும், அவங்களுக்கு படிப்புக்கு உதவி செய்யணும் உதவி செய்யணும், அவங்களோட ஸ்பெஷல் ஸ்கில்ஸை க்ரூம் பண்ணி அவங்கள வந்து ஒரு மாநில லெவல்லையோ மாவட்ட இன்டர்நேஷ்னல் லெவல்லையோ கொண்டு வரணும் கொண்டு வரணும். இது போல் பார்த்து பார்த்து செஞ்சு அடுத்த தலைமுறையை ரொம்ப ரொம்ப சந்த ஒரு ஒரு வெற்றி தலைமுறையாக மாற்ற, தமிழக வெற்றி கழகத்தோட சொல்கிறோம்ல, அந்த வெற்றி தலைமுறையாக மாற்றக்கூடிய ஒரு விஷயத்தை எடுத்து தான் அவங்க செய்கிறாங்க. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் வரேன். அந்த ஒம்பது அந்த ஒன்பதுல இதை போட்டாங்களே அப்படின்ட்டுன்னு, இது தற்செயலாக தான் சார் நடந்திருக்கும், தெரியுதா? அது எதுவும் வாண்டடாலாம் போடுற ஆட்கள் கிடையாது.
அவங்களுடைய பதிவு ரொம்ப வாண்டடா இருந்தது.
வரேன் வரேன் சார், அதை தான் சார் சொல்கிறேன், அதை தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன் இப்போ, புரியுதுங்களா உங்களுக்கு? அது வாண்டட்
இந்த மாதிரியான காமெடியை உங்க படத்துல வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி
ஐயா தற்செயலாக நடந்துச்சு. அதை எந்த ஆஸ்பெக்ட்ல எடுக்கணும்னு ஒன்று இருக்கு. என்ன அவங்க ஃபோன் பண்ணி கேட்டு ஆமா நாங்கள் அப்படி தான் போடுவோம்னு சொன்னாங்களா? தற்செயலாக நடந்துச்சு. ஏன் இது தற்செயலாக நடந்திருக்குன்றதை நான் நான் முட்டு கொடுக்குறேன்னு நினைப்பீங்க தற்செயலன்ட்டுன்னு. ஏன் சொல்கிறேன்னா, இந்தியாவில் எத்தனை அரசியல் கட்சி இருக்கு?
ஏகப்பட்டது.
சரி விட்டுரு, தமிழ்நாடு வச்சுப்போம். நம்ம எங்கே போனோம், நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே பேசுவோம். எல்லா அரசியல் கட்சி, நாங்களே சமூக நீதி, நாங்களே பெண் உரிமை, நாங்களே அது, நாங்களே இது, நாங்கள் இல்லை என்றால் தமிழகமே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அலப்பறை பண்ணிட்டு பல பேர் இருக்கிறீங்கல்ல. யாராவது ஒருத்தர் அவங்க கட்சி கொள்கை தலைவராக பெண்ணை வச்சிருக்கீங்களா? வச்சிருக்காங்களா? சொல்லுங்க, ஏதாவது ஒரு கட்சி சொல்லுங்க, இந்த பெண் தலைவருங்க இந்த கட்சி கொள்கை தலைவர்னு இருக்காங்களா? அப்புறம் இவர் வச்சிருக்கார் சார். அப்போ அந்த பெண்ணுக்கான உரிமையும் மரியாதையும் கொடுக்குறாரு. அஞ்சலாமாக்கு வீரன் யாராவது விட்டுருங்க, அது ஏதோ ஒரு ஜாதி கட்சின்னு உருட்டுவீங்க, அவர் ஒரு ஜாதியை சார்ந்தவர் அது இதுன்ட்டு, அது கிடையாது, அது வேற மாதிரி, பரவாயில்ல விட்டுருவோம் அதை. அஞ்சலா அம்மா எப்படி சார்? அந்த அம்மாவை வந்து பெண் தலைவராக வச்சிருந்தா, கொள்கை தலைவராக வச்சிருந்தா ஓட்டு விடுமா? காமராஜர் அவ்வளோ பெரிய மனுஷன், அவரே ஜாதி கட்சியில் உள்ளே கொண்டு வந்துட்டீங்க. அம்பேத்கரை கான்ஸ்டியூஷன் எழுதி கொடுத்தார் கொண்டு வந்துட்டீங்க. எல்லாரும் பெரியார், அவர் எதுக்குமே சம்மந்தம் கிடையாது, ஆனால் அவரையும் உள்ளே கொண்டு வந்துட்டீங்க. இப்போ அஞ்சலா சரி, இதெல்லாம் நீங்கள் நீங்கள் சொன்ன பாயிண்ட்டுக்கே நான் வரேன். இப்படி தான் எல்லாரும் விமர்சனம் பண்ணீங்க. இவர் ஏன் இந்த ஜாதி ஓட்டுக்காக இவரை வச்சிருக்காரு, அந்த ஜாதி ஓட்டுக்காக அவரை வச்சிருக்காரு. அஞ்சலம்மா எந்த ஜாதி ஓட்டு சார்? அந்த இடத்துல வேற ஒருத்தர் வச்சிருந்தா இன்னும் ஓட்டு விழுமில்ல, ஓட்டு ஜாதி விடுறவங்கள ஏன் அவங்கள வச்சிருக்காங்க? அப்படி கிடையாது. உண்மையிலேயே அவங்கள காந்தியடிகள் தமிழ்நாட்டின் ஜான்சி ராணின்னு சொன்னாங்க, புரியுதுங்களா? இப்படிப்பட்ட பெண் தலைவர், பெண் பெண்களை தன் கொள்கை தலைவர்களாக வைத்திருக்கிறவர் கண்டிப்பாக இந்த மாதிரியான சீப்பான வேலையெல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்படிலாம் வராது. அப்படிப்பட்ட அண்ணன் இல்லை அவர், அந்த எண்ணம் உள்ளவர் இல்லை. தற்செயலாக நடந்திருக்கும், அவ்வளோதான். நூறு சதவீதம் நான் சொல்லுவேன், இது தற்செயலாக தான் நடந்திருக்கும். இதுதான் சொல்கிறல, எதை ஊதி பெருசாக்கலான்றது மட்டும்தான் அவங்க கணக்கில் இருக்கே தவிர மற்றபடி அதில் இருக்கிற நல்ல விஷயங்கள் எவ்வளோ இருக்குது, இது சிறப்பாக இருக்கிறது, இதை போல் எங்கள் கட்சியில் நாங்களும் பின்தொடர்கிறோம்னு ஒருத்தன் தைரியமாக பேச மாட்டேங்கிறீங்களே, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? நான் இப்போ சொல்கிறேன் சார், எங்கள் கட்சியில் வந்து என்ன குழந்தைகளுக்கான அணி கிடையாது, அந்த பெரியவர்கள் சீனியர் சிட்டிசன் அது கிடையாது. நாங்கள் இனிமேல் எங்கள் கட்சியில் எடுப்போம். எங்களால் இத்தனை இளைஞர் அணி நாங்கள் செஞ்சுருக்கணும், நாங்கள் செய்யலை. இளைஞர்கள் யாருக்கு? அடுத்த தலைமுறைக்கு தானே இளைஞர்கள். அந்த குழந்தைகளை நாங்கள் செய்யலை, யோசிக்கல பார், செஞ்சுருக்காங்க பார் அப்படின்னு தோணுது.
அவங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்கள் சொல்கிறோம், நல்ல விஷயமாக பார்க்குறோம். அப்படிதான், புரியுதுங்களா? அப்போ அந்த பெரியவர்கள், அப்பா அம்மா, அந்த பெரியவர்களால் தான் நம்ம இன்னைக்கு இருக்கோன்ற அந்த அந்த அவங்களுக்கு கொடுக்குற அந்த மரியாதை இருக்குல்ல, மாதா பிதா குரு தெய்வம். அவங்களுக்கு தெய்வத்துக்கும் இது குருவுக்கு முன்னாடி மாதாவையும் பிதாவையும் வச்சுட்டான். அப்போது அந்த இடத்துல பார்க்கும்போது கூட அவங்களுக்கு இந்த ரெண்டுமே நம்ம பண்ணலையே, நம்மளும் நம்ம கட்சியில் தொடங்குவோன்னு இன்னைக்கு அதை நான் பார்த்துட்டு இன்னைக்கு நான் பேசியிருந்தேன் எங்கள் கட்சி பசங்களோட பண்ணலான்ட்டுன்னு. எங்ககிட்டயும் நிறையா அணி, அதில் இருக்கிற எல்லா அணியும் இருக்குது எங்ககிட்டயும் பாதிக்கு மேலே. பட் இதையும் நம்ம கொண்டு வரோம். இல்லை நான் கற்றுக்கிறேன் அவங்களோட. நாங்கள் எட்டு வருஷம் சீனியர், ஒம்பது வருஷம் நாங்கள் கட்சி ஆரம்பிச்சு, அவங்க ஆரம்பித்து ஒரு வருஷம் தான் ஆகுது. இருந்தாலும் நல்லது யார் சொன்னாலும் கற்றுக்கணும். அந்த ஈகோ இருக்கக்கூடாது, நான் தான்ற திமிரு அகம்பாவம் இருக்கக்கூடாது. இருந்தேன்னா உனக்கு அழிவு தான் ஃபஸ்ட்டு.
நேற்று prashant kishor அவர்கள் வந்து பதினைஞ்சுலேருந்து இருபது சதவீத ஓட்டுகள் வந்து தாவேக்காவிற்கு இருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தார். எதனால அந்த கணிப்பு, எதை வச்சு அப்படி சொல்றாங்க?
இது நம்ம முதல்லயே கட்சி ஆரம்பிச்ச அன்றைக்கே சொன்னோம், கட் பதினைந்து சதவீதம் வாக்குகளுடன் அரசியல் கட்சியை தொடங்கும் ஒரே தலைவர் விஜய் அண்ணா அப்படின்ட்டுன்னு. A lion is always a lion அப்படின்னு அவர் ப்ரூவ் பண்ணுறாரு prashant kishor. அதனால் அவர் கணிச்சிருப்பார், is a pre judger. அவருக்கு தெரியும் விஜய் அண்ணா ஒரு சிங்கமாக இருக்காரு, கண்டிப்பாக இருபத்தாறு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்ற அவர் ஒரு கணிப்பு. அதனால தான் ஒரு ட்ராக் ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா பத்து இடத்துல தேர்தல் வியூக அமைப்பில் இருந்தால் எட்டுலேருந்து ஒம்பது ஜெயிச்சு கொடுக்குறவர். அது பிரகாரம் வர்றாரு. இன்னொன்று இப்படி கூட வச்சுக்கலாம், நம்ம சென்ற தலை ஆட்சியில் நான் தவறு செஞ்சுட்டேன், தப்பான ஒரு ஆட்சியர்கிட்ட தேர்தல் வியூக அமைப்பாளராக இருந்து பணி பண்ணிட்டேன், அதுக்கு நான் பிராயச்சித்தம் தேடணும்னா ஒரு நல்லவனுக்கு நான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயனாவுக்கு பிராயச்சித்தம் தேடக்கூட விஜயனாவுக்கு வந்து ஒர்க் பண்ணி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த கான்டெக்ட்டில் பார்க்கும்போது அவருக்கு தெளிவாக உண்மையான ரிப்போர்ட் கிடச்சிருக்கும், அதை வச்சு அவர் சொல்கிறாரு. ஸோ என்னை பொறுத்த மட்டும் நீங்கள் இவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, பணம் வாங்கினாரு போனார், அது வாங்கினாரா வாங்கலையா எனக்கு தெரியாது. ஆனால் நான் எப்படி பார்க்குறேன், அப்படியே பணம் வாங்கியிருந்தாலும் அது உழைச்ச காசு தான் கொடுக்குறாரு. அதை தாண்டி நான் சொல்கிறேன், அவர் பணம் வாங்காமல் சென்ற முறை தான் செய்த தவறுக்காக, தப்பான ஆட்சியாளர்களிடம் தமிழ்நாட்டை கொடுத்ததற்காக இந்த முறை பிராயச்சித்தம் தேடுவதற்காக தேடுறதுக்காக ஒரு நல்லவனுக்காக வந்து ஒர்க் பண்ணுறாருன்னு நான் சொல்கிறேன்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thank you brother.